தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் பகுதியில் இரண்டாவது நாளாக பயணம் மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தற்போது விளங்கம்பாடி காலனி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். வாகனம் உள்ளே செல்ல இயலாத நிலை இருந்ததால் கால்நடையாகவே வந்து அப்பகுதி மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான ஆறுதலை தெரிவித்து நிவாரண உதவிகளையும் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது விளங்கம்பாடி காலனி பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அப்பகுதிக்கு வாகனம் செல்ல முடியாததனால நடந்தே சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு நிவாரண உதவிகளை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
பெருமழையால் பெரும் துயரத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஒவ்வொரு பகுதியாக நேரடியாக சென்று அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களுடைய குறைகளையும் கேட்டறிந்து வருகிறார். இந்த நிலையில்தான் மயிலம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட விளங்கம்பாடி காலனி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களை சந்தித்து அந்த பகுதியில் உள்ள குறைகளை கேட்டறிந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதி மக்களுக்கு வாகனம் கூட அந்த பகுதியில் செல்ல முடியாத ஒரு சூழலில் அவர்கள் இறங்கி சென்று நடந்து சென்று அந்த பகுதியில் உள்ள மக்களுடைய குறைகளை கனிவோடு கேட்டதோடு அந்த பகுதி மக்களுக்கு தற்பொழுது வேஷ்டி, சேலைகள், அரிசி, உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவைகளை நலத்திட்ட நிவாரண உதவிகளாக வழங்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய பெண்களும் இளைஞர்களும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் தங்கள் பகுதி மிகப்பெரிய அளவுக்காக விளங்கம்பாடி காலனி பகுதியானது கனமழையால் பாதிக்கப்பட்டது. பைபாஸ் சாலைக்கு அருகே இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை அருகே இருக்கக்கூடிய இந்த விளங்கம்பாடி காலனி பகுதியில் முழுவதிலுமாக அந்த கால்வாய்கள் தூர்வாராத நிலையில்தான் அனைத்து கால்வாய்களுடைய தண்ணீரும் காலனி பகுதிக்குள் புகுந்து அனைத்து வீடுகளும் முழுமையாக சேதமடைந்து விட்டது. தற்போது வரைக்குமாக 4 நாட்களாக மின்சாரம் இன்றி குடிநீர் இன்றி தவித்து வருகிறோம். இந்த பிரதான சாலையில் செல்லக்கூடிய ஆளும் கட்சியினர் கூட எங்களை கண்டுகொள்ளாமல் அப்படியே பார்த்துவிட்டு சென்று விடுகின்றனர். எந்த உதவியும் இல்லாமல் தவித்து வந்த நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் எங்கள் பகுதியை கண்டு நேரடியாக வந்து எங்களுக்கு அந்த வீதியில் நடந்து வந்து எங்களோட குறைகளை கேட்டறிந்ததோடு எங்கள் மக்களின் துன்பங்களை துயரங்களை போக்கும் வகையிலாக எங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கி இருக்கிறார். அவருடைய இந்த நெகிழ்ச்சியான செயல் என்பது எங்களை மிகுந்த அவருக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பதற்காக ஊக்குவித்திருக்கிறது. ஏனென்றால் அந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதிக்கு விளங்கவாடி காலனி பகுதிக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து அவர்களுக்கான உதவிகளை செய்து தருவதாகவும் கூறுகிறார்கள். அதே போன்று அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள், திமுக அரசு எங்களுக்கு எந்தவித உதவியும் செய்யவில்லை, ஆளும் கட்சியினரும் அதிகாரிகளும் எங்களை எட்டி கூட பார்க்காத ஒரு நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் எங்கள் பகுதிக்கு நேரடியாக வந்து எங்களுக்கான உதவிகளை வழங்கி வருகிறார். நிவாரண உதவிகளை ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன தேவை என அறிந்து அவர்களுக்கு வழங்கி செல்கிறார். இன்முகத்தோடு நிவாரண உதவிகளை வழங்கக்கூடிய அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் எங்களுடைய முதலமைச்சராக, ஏழை எளிய மக்களின் முதலமைச்சராக மக்கள் மனதில் இருக்கிறார். அவர்தான் எங்கள் 2026ஆம் ஆண்டு எங்களுடைய தமிழகத்தை ஆளக்கூடிய எங்களுடைய முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் அந்த பெண்கள் கூறக்கூடிய அந்த காட்சிகளையும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் பெரும் துயரால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு பகுதி மக்களையும் அனைத்து தரப்பு மக்களையும் நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு தெருக்களிலும் பாதிக்கப்பட்ட குக்கிராமங்கள், விவசாய பகுதிகள், அதே போன்று நரிக்குறவர்கள் காலனி, அதே போன்று இது பட்டியலின சமூகத்தினர், அதே போன்று தூய்மை பணியாளர்கள் என அத்தனை அத்தனை விதமான பகுதி மக்களையும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான துயரங்களை போக்குவதற்கான ஆறுதல் தெரிவித்ததோடு அவர்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்கி வரக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். விளங்கம்பாடி காலனியில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கான நிவாரண உதவிகளை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக வழங்கி வருகிறார்கள்.
சல்மான், இப்ப முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய கவனம் சென்னையில் மட்டுமே இருக்கிறது. அங்கு சிறிது பாதிப்பு மட்டும்தான் இருக்கிறது. பெரிதாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்ல அவங்களுடைய கவனம் இல்லை அப்படின்னு மக்கள் தரப்புல சொல்றதை கேட்க முடியுது. அது மட்டும் இல்லாம பொறுப்பு அமைச்சர்களாக நியமிக்கப்பட்ட அமைச்சர்களும், அதாவது இந்த வெள்ள பாதிப்பை பார்வையிட பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் தரப்புல சொல்லப்பட்டது. அவங்களும் யாரும் வரல. அந்த தொகுதி அமைச்சர் பொன்முடி அந்த தரப்புக்கு வரல, யாருமே வரல அப்படிங்கிற சொல்ற தகவல் தான் தொடர்ச்சியா நேற்றிருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இது தரப்புல மக்கள் என்ன சொல்றாங்க? ஏன்னா கவுன்சிலர் கூட வரல, ஒரு மின்சாரம் இல்லைன்னு சொன்னா ஒரு லைன்மேன் கூட வரல, யாருக்குமே ஒரு தொலைபேசியில தொடர்பு கொள்ள முடியல, சாப்பாடு இல்லாம குடிநீர் இல்லாம கடும் அவதிக்குள்ளாகி கடந்த 3 நாட்களாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறோம், யாருமே வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் அவங்க தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அமைச்சர் தரப்புல வரலங்கிறத முக்கிய குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. ஏன்னா ஓட்டு கேட்பதற்காக மட்டுமே தேர்தல் நேரத்தில் வருகிறார்கள். குறிப்பாக இந்த விளம்பர திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து எந்த உதவியும் தங்களுக்கு கிடைக்கவில்லை, இந்த பேரிடர் காலத்திலும் எங்களை கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டை தான் தொடர்ச்சியாக அந்த மக்கள் 2 நாட்களாக வைப்பதை நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். இதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மிகவும் பெரிய அளவிற்காக பாதிக்கப்பட்ட பகுதி என்பது 49 சென்டிமீட்டர் அளவிற்காக மழை பெய்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. மயிலம் பகுதிகள் தான். அந்த மயிலம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டும் 100க்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்கின்றன. அந்த கிராமங்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கிறது. ஆனால் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாம் இது போன்ற பிரதான சாலைகளில் செல்கிறார்கள். ஆனால் இதுவரைக்குமாக அந்த பகுதியில் நியமிக்கப்பட்ட பொறுப்பு அமைச்சர்களும் சரி, மாவட்ட ஆட்சியரும் அதிகாரிகளும் அதே போன்ற சிறப்பு அதிகாரிகளும் கூட இது போன்ற மயிலத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக செல்லவில்லை. அதே போன்று அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். இது போன்ற நள்ளிரவில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் கழுத்தளவிற்கு நீர் நிரம்பி வீடுகளுக்குள் சென்ற பொழுது அவர்கள் தங்கள் உயிரையாவது காப்பாற்றுங்கள் என அரசிடம் கெஞ்சி கேட்டும் வாக்குகளை வாங்கி கொண்ட இந்த திமுக அரசு அவர்களை கைவிட்டு விட்டது. ஆனால் அவர்கள் ஆகவே தப்பித்து சென்று ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றி கொண்ட அந்த பொதுமக்கள் தற்பொழுது அஇஅதிமுக பொதுச்செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மயிலம் ஊராட்சி ஒன்றிய உட்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் போதெல்லாம் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஒவ்வொரு கிராமங்களிலும் சொல்லுகிறார்கள், இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட எங்களை கண்டுகொள்ளவில்லை. ஒரு போன் நாங்களும் தொடர்ந்து போன் செய்து கொண்டே இருந்தோம், போனை எடுக்கவில்லை. எங்களுக்கான மின்சாரம் கூட கொடுக்கவில்லை. மின் கம்பி அறுந்து விழுந்து கிடந்தது. அதனால் எதுவும் உயிர் பலி ஆகிவிடுமோ என்ற ஒரு அச்சத்தில் அங்குள்ள லைன்மேன்களுக்கு போன் செய்தோம், யாரும் எடுக்கவில்லை. அங்குள்ள அதிகாரிகளுக்கு, உள்ளாட்சி அதிகாரிகளுக்கு போன் செய்தோம், எடுக்கவில்லை. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு உதவி மையங்களுக்கு போன் செய்தோம், எடுக்கவில்லை. முதலமைச்சருடைய அந்த தனிப்பிரிவுக்கு போன் செய்தோம், அவர்களுக்கும் எடுக்கவில்லை. இப்படியாக எப்போது வேண்டுமானாலும் தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம், மக்களுக்கான உதவிகள் செய்கிறோம் என விளம்பரங்களை மட்டும்தான் செய்கிறார்கள். ஆனால் இது போன்று களத்தில் அது போன்றான ஒரு நிலை இல்லை என்பதை தான் அந்த மக்கள் உணர்த்துகிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் திமுக அரசின் மீதான குற்றச்சாட்டுகளை அந்த மக்கள் அள்ளி தெளிக்கின்றனர். எங்கு பார்த்தாலும் திமுகவிற்கு எதிரான மனநிலையில் மக்கள் உள்ளனர் என்பதை அந்த பகுதி மக்கள் அஇஅதிமுக பொதுச் செயலாளரை சந்தித்து கூறும்போதே தெரிகிறது. ஏனென்றால் இந்த அரசு வாக்குகளை பெறும்போது மட்டும் ஒவ்வொரு குக்கிராமங்களுக்கும் கார்கள் செல்ல முடியாத நிலையிலும் பைக்குகளில் அவர்கள் சென்று நேரடியாக அந்த பகுதி மக்களை சந்தித்து எங்களுக்கு வாக்களியுங்கள், உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்று சொன்னதோடு சரி, வாக்களித்து அவர்கள் வெற்றி பெற்ற பின்பாக நன்றி கூட தெரிவிக்க தங்கள் பகுதிக்கு வரவில்லை. தற்பொழுது இது போன்ற பேரிடர் காலங்களிலாவது நேரில் வந்து எங்களுக்கு உதவிகள் செய்யாவிட்டாலும் ஆறுதலாவது தெரிவித்திருக்கலாம். அது கூட செய்ய முடியாமல் இந்த அரசு எங்களை, ஆளும் கட்சியினர் எங்களை தவிக்க விட்டு சென்று விட்டார்கள் என்பதுதான் அவர்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. திண்டிவனம் ஊராட்சி ஒன்றியம் தொடங்கி மரக்காணம் பேரூராட்சி பகுதிகள் தொடங்கி தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக அளவிற்காக பெரும் துயரத்திற்கு ஆளாகக்கூடிய மயிலம் ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட பகுதிகள் அனைத்து கிராம மக்களிற்கும் மத்தியில் திமுக அரசின் மீதான கொதிப்பை எழுந்திருக்கிறது என்றுதான் நாம் பார்க்க முடிகிறது.
விளங்கம்பாடி காலனி பகுதியில் வாகனம் செல்ல முடியாத ஒரு இடத்திற்கு கூட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நடந்து சென்று அங்கு பாதிக்கப்பட்டிருந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ததை நேரலையாக கண்டோம். தொடர்ந்து அவருடைய பயணம் இரண்டாவது நாளாக விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு தேவையான உதவிகளை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வழங்கி வருகிறார்கள். நேரலையாக தொடர்ந்து பார்த்து வருகிறோம்.